Another round first round match UDAYANTIPATTY versus Alangudi 11 star. Opening பேட்ஸ்மனா ஸ்ட்ரைக்கில் அசார், நான் ஸ்ட்ரைக்கில் ஓப்பனிங் பேட்ஸ்மனா ஸ்ட்ரைக்கில் மைக்கேல், நான் ஸ்ட்ரைக்கில் அசார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Udaiyandipatti express Mahendran. First over first one சுவிட்சிற்கான try, சரியான பேஸ், அதன் காரணமாக இங்கே கனெக்ட் பண்ண முடியல. கட்லா கையில் போயிருக்கு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு மகேந்திரன். செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சா ஆறான்னு பார்த்தா சூப்பர் கேட்சுங்க. இங்கே பகவதி லைனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு மகேந்திரன். பேசணும்னா எங்கள் அபு சீனியர் பிளேயர், குயிக்காக டெலிவரி, சரியான பேஸ் போட்டிருக்காரு இங்கே மகேந்திரன். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபோர்த் ஒன் சூப்பரான லெக் கட்டர், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. முதல் 4 பந்தில் எந்த ரனையும் விட்டு கொடுக்காம இது வரைக்கும் நல்லா போட்டுக்கிருக்காரு Mahendran. Fifth one slower variation, அங்கே ஃபீல்டர் கேகே கையில் போயிருக்கு. டேரக்ட் ஹிட்டாக அடிச்சுட்டாருங்க. விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. சரியான டேரக்ட் ஹிட் ஃப்ரம் கேகே. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே Alangudi 11 star. Last one more ball நினைக்கிறேன். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்து அசார் ஆன் ஸ்ட்ரைக், தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு சிங்கிளாக மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே பகவதி ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்புங்க. அவர் கேட்சை பிடிச்ச ஃபீல்டர் பாலையும் தெளிவாக வந்து எடுத்திருக்காரு. ஒரு ரன். இதோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. Excellent over. முதல் ஓவருக்கு ஒரே ரன்னை விட்டு கொடுத்துருக்காரு இங்கே மகேந்திரன். உடையாண்டிப்பட்டிக்கு இன்னிடேவில் 2 கெஸ்ட் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற நிலமையில சூர்யா ஒரு கெஸ்ட்டும் ராஜகமலன் அவங்களும் ஒரு கெஸ்ட்டு. ரெண்டாவது ஒரு படம் வந்திருக்காரு Surya. White first one ரீ பால், நேருக்கு நேர் ஃபீல்டர் வர முடியாதுன்னு நினைக்கிறேன். அருண் இருந்தார் லாங் ஆனில் ஃபீல்டர், ஒரு ரன். செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு சூர்யா. ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் உருண்டே வந்துச்சு, கீப்பரால் பிடிக்க முடியல. பின்னாடி இருந்த ஃபீல்டர் லைனுக்கு வெளியில் ரகு பிடிச்சிருக்காரு. போன பால் ஒரு வீடு போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். சூப்பர் டெலிவரி சூர்யா கையில் இருந்து டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, தெளிவாக படலை, முன்னாடி தான் போயிருக்கு. சூர்யா பாலுக்கு போயிட்டார். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஒரு short bounce attack. Another one dot பாலோட ரெண்டாவது ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அந்த பைஸ் பவுண்டரி போகலன்னா இந்த ஓவரும் சிக்கனமாக இருந்திருக்கும் உடையாண்டிப்பட்டி பக்கமாக. 2 ஓவருக்கு 9 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் படம் எங்கள் மகேந்திரன். குயிக்காக டெலிவரி, உடம்புல பட்டு போயிருக்கு. அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். ஒரு ரன். செகண்ட் ஒன் இன்சைட் ஜெய் வந்துச்சு. பின்னாடி கட்லா ஃபீல்டர், நல்லா ஸ்டாப். அகைன் ஒரு dot ball, back to back 2 dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு மகேந்திரன். நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோல்டாக கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. பின்னாடி சீனி ஃபீல்டர், ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் படலை, டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. இந்த ஓவரில் வர மூணாவது டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. வெயிட் பண்ணி அடித்தார். பவுண்ட்ரி கண்டிப்பாக இது போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். கேப்பில் தெளிவாக ப்ளேஸ் பண்ணியிருக்காரு சேவியர் பேட்லேருந்து வர ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி இந்த இன்னிங்ஸில். Last one more ball.
Super delivery, நல்ல கம்பேக் ஃப்ரம் பவுலர். டாட் பாலோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 15 அடிச்சிருக்காங்க ஆலங்குடி. ஃபோர்த் ஓவர் படம் எங்கள் பகவதி. ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் அருண். தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் எங்கள் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு Bhagavathi. Next one new batsman on strike. சூப்பரான லெக் கட்டருங்க, நல்லா போட்டிருக்காரு Bhagavathi. Dot ball. Third one நல்லா தூக்கிட்டு இருக்காருங்க. ஆனால் அனதர் ஒன் டாட் பால் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் 2 dot ball from Bhagavathi. Fourth one ஓட்டம் லைனில் வந்திருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கான வாய்ப்பா? Dot ball. Next one battle பட்டு வந்திருக்கு. அங்கே கட்லாம் நல்லா ஸ்டாப் பண்ண பார்த்தாலும் தாண்டி போயிடுச்சு ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் அங்கே பின்னாடி ராஜ்கமல் ஸ்டாப் பண்ணி போட்டார். உள்ளே வந்துட்டாங்க ஃபாஸ்ட்டாக ஒரு ரன். ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க ஆலங்குடி. வித் ஓவர் படம் எங்கள் கேகே ஒரு கூட வரசி சூப்பராக போட்டிருக்காரு. விஜய் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு ரன். செகண்ட் ஒன் அங்கே பின்னாடி கட்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. குயிக்கராக ரியாக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு ரன். தேர்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் பின்னாடி தெளிவாக மருதந்தலை சூர்யா தெளிவாக அடிச்சிருக்காருங்க த்ரோவை. நல்லா பேக்கப் பாக்கியா அங்கே அடித்து பார்க்குறாங்க. விக்கெட்டை மாற்றுவாங்களா? உள்ளே போயிட்டாருங்க, பிடிச்சி அடிக்கலை. அந்த பேட்ஸ்மேனுக்கு ஏதோ ஒரு லக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கே போயிருக்கு. டாட் பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்பில் பட்டிருக்குங்க. அடுத்த விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு எங்கள் கேகே. 4 ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க. சாரி, 5 ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் அருண். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு வீடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் வரட்டி ஆட பார்த்தா இருக்காரு. பவுலர் தலைக்கு மேலே போயிருக்கு. 2க்கான ட்ரையா. பகவதி ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக பாலுக்கு வந்திருக்காரு. டேரக்ட் டிக்கெட் அடிச்சிட்டாங்க. UDAYANTIPATTIயில் அடிக்கிற ரெண்டாவது டேரக்ட் டிக்கெட்டு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை. கீப்பர் கையில் தான் வந்திருக்கு. டாட் பாலாக மாற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் பகவதி 2 ஓடுறாங்களான்னு பார்த்தா இங்கே அடிப்பாருன்னு நினைக்கிறேன். தெளிவான த்ரோ, விக்கெட்டாக மாற்றிட்டாருங்க. பகவதி கையில் போனால் 2 பாலையுமே எங்கள் விக்கெட்டாக மாற்றிருக்காரு. பால் ஒய்டு, அது பைசில் 4 ரன் போயிருக்கு. 5 ரன் கணக்கு. நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி கேப்பில் போயிருக்கு. 2 ரஷ் பண்ணுறாங்களா? சூர்யா சரியான டிஸ்டன்ஸ்லேருந்து ஓடி வந்திருக்காரு. அம்பேஸ்கால் 2 ரன் not out கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சரியான பேசுங்க, இதையும் விக்கெட்டாக மாற்றிட்டாருன்னு நினைக்கிறேன். விக்கெட் கொடுத்துருக்காங்க. போன பால் ஒரு வீடு போயிருக்கு. நியூ பேட்ஸ்மேனாக செகண்ட் ஸ்ட்ரைக். அங்கே விஜய் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் டாட் ஒரு ரன் ஓடி இருக்காங்க. இந்த ஒரு ரன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 38 அடிச்சிருக்காங்க ஆலங்குடி. 39 target from Udaiyandipatti. First over போட ஸ்டார்ட் பண்ண மைக்கேல், ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ராஜ்கமல் ஆன் ஸ்ட்ரைக்கு. விக்கெட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் பின்னாடி தெளிவாக ஸ்கொயர் லெக்கில் நிப்பாட்டி வச்சு போட்டிருக்காங்க. ஸோ நிறைய மேட்ச் வாட்ச் பண்ணியிருப்பாங்க ராஜ்கமலுக்கு. அதன் காரணமாக தெளிவான ஒரு ஃபீல்ட் செட்டப். ஒரு ரன். நினைக்கிற ரெண்டு பேட்ஸ்மேனில் யார் டேஞ்சர்னு கேட்டால் ஸோ சவாலாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் ரெண்டு பேட்ஸ்மேனுமே ரீசெண்ட் டைமில் விளாண்டுக்கிட்டு வராங்க. செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பால் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. குயிக்கர் ரன்னிங்கானு பார்த்தா ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல, ஒரு ரன் ஓட்டாங்க. தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா பின்னாடியே போனார். ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். போன பால் ஒரு வைடு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா கீப்பர் சேவியர் விரட்டி போயிருக்காரு. நல்லா டேக்கானுங்க, நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபஸ்ட் ஓவர்லேயே ராஜ்கமலோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் கட்லா கண்ட்ரோலாக ஆடி இருக்காரு. நேருக்கு நேர் லாங் ஆன் ஃபீல்டர் கையில் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க ஒரு ரன். சூப்பர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் லோ கெப்டாக போட்டிருக்காருங்க. கீப்பர் ஸ்டாப் பண்ணிட்டாரு, பவுண்டரி போக விடாமல். நல்ல ஓவருங்க, நல்ல பேட்ஸ்மேன்ஸை வச்சு சூப்பராக இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு மைக்கேல். முதல் ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க UDAYANTIPATTY. ஒரு நல்ல ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் ஆலங்குடிக்காக. ஃபர்ஸ்ட் ஓவரில் மைக்கேல். செகண்ட் பவர் பிளே ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு காலில் பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். ஒன்று ஓடிடுறாங்களா? சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டுக்கான வாய்ப்புன்னு பார்த்தா போயிட்டாங்க ஒரு run. Second one chance for கேட்சுக்கான வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. பவுண்ட்ரியாக ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் போயிட்டு 2 ரன். தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். ஸ்டெம்பில் பட்டு இருந்தால் விக்கெட் ஆகிருந்திருக்கும். மிஸ் பண்ணுறாரு. அப்போ ஸ்டெம்பில் படலை, dot ball. Next one full toss ball, bowler கைக்கு தான் போயிருக்கு. 2 ஓட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மைக்கேல் தெளிவான பேக்கப். நெக்ஸ்ட் ஒன் ஒட்டம்பை போட்டு ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு keeper. Another one dot ball இங்கே பதிவு பண்ணியிருக்காரு நவாஸ். லாஸ்ட் ஒன் மோர்னு நினைக்கிறேன். சூப்பராக அடிச்சிருக்காருங்க இங்கே. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு. ஃபீல்டரால் பிடிக்கவே முடியாது. 5 பால் நல்லா போட்டுக்கிறதாரு. கடைசி பாலை இங்கே தெளிவாக கண்ணிச்சு அடிச்சிருக்காரு கணேசன் பேட்டில் இருந்து வர்ற செகண்ட் இன்னிங்ஸுக்கான ஃபர்ஸ்ட் 6.
லாஸ்ட் ஒன் மோர் நினைக்கிறேன்.
மூணாவதோட ஃபர்ஸ்ட் ஒன் அப் டு ஏக்கருக்கான ட்ரை, ஒரு ரன் ஓட்டாங்க. Second one full toss ball நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியாக ஃபீல்டர் போகிறாங்களான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சு. தேர்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து வெயிட் பண்ணி ஃபுல் ஷாட்டு போனார். நல்லா டேக்கனுங்க அங்கே ஃபீல்டர். சூப்பர் கேட்சை பிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் 2 விக்கெட்டுமே இங்கே கான் ஆகுது. நியூ பேட்ஸ்மேனா இங்கே கேகே உடச்சி போட்ட பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க 6. உடச்சி போட்ட பாலையும் நேருக்கு நேர் இங்கே கனெக்ட் பண்ணியிருக்காரு. கேகே பேட்டில் இருந்து வர்ற முதல் 6.
உடச்சு போட்ட பால்.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் உடச்சி போட்ட பால் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. இதுவும் ஆறான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. 6. பேக் டு பேக் 2 6 மீட் பண்ண 2 பால்லையும் பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஓட்டச்சு போட்ட பால் கான்ஸ்டிடியூட்டாக மூணாவது 6 இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. உள்ளே வந்த 3 பாலில் மேட்சை முடிச்சுட்டு கெத்தாக போய்க்கிட்டு இருக்காருங்க இங்கே கேகே. ஸோ மேட்ச்சில் அப்படியே மொமெண்ட்டத்தை இங்கே சேஞ்ச் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம்.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால்.
சாரி, மேட்சுங்க டை தான் இருந்துச்சு. நவாஸ் ஃபோர்த் ஓவர் போட ஃபுல் டாஸ் பால். இந்த எக்ஸ்ட்ராவில் மேட்சை வின் பண்ணுறாங்க UDAYANTIPATTY.